Hello friends, மனதை ஆராய் ஆராயாதீர்கள், இதுதான் வந்து இன்னைக்கு பேச போகிற டாபிக். அதாவது பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட மனசில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு நம்ம மனசை தான் வந்து முதல்ல அனலைஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதை எப்படியாவது மனசை வந்து அனலைஸ் பண்ணுறது மூலமாக அதை சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலான விஷயம், ரொம்ப ஒரு கடினமான காரியம். ஏன் அப்படின்னா, மனம்ங்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு இன்விசிபிள் மேட்டர். ஸோ கண்ணுக்கு தெரியாத பொருளை நீங்கள் அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதில் நம்ம அதுலேயே நம்ம தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். நம்ம மனசுங்கிறத எதை எதோட கம்பேர் பண்ணலாம்னா, இப்போ நம்ம ஒரு என்ஹெச்சில் வந்து ட்ராவல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து காணல் நீர் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அந்த காணல் நீர் வந்து தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், பக்கத்தில் போனீங்கன்னா இருக்காது, தூரத்தில் இருக்கும், பக்கத்தில் போனீங்கன்னா இருக்காது. அதே மாதிரி தான் அந்த மனம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருளுங்கிற பொருள் அப்படிங்கிறதுனால அதில் நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிற மாதிரி தெரியும், பக்கத்தில் போனால் நழுவி ஓடிடும். தீர்வு இருக்கிற மாதிரி இருக்கும், பக்கத்தில் போனால் நழுவி ஓடிடும். இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்தில் நம்ம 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 மனசுக்குள்ளேயே அப்படியே தொலைஞ்சு போயிடுவோம். அதுக்கான ரீசன் வந்து என்னென்னா ரொம்ப சிம்பிள் தான். அது இன்விசிபிளாக இருக்குது, அந்த பிரச்சனையும் அந்த இன்விசிபிள் அதுக்குள்ளே தான் இருக்குது, தேடுறதும் நம்மளும் அந்த இன்விசிபிள் தான். அப்படிங்கிறப்ப அப்படியே சுற்றிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாய வளையம்னு அதை சொல்லலாம், ஒரு மேஜிக் லூப்புன்னு சொல்லலாம், அல்லது ஒரு இன்ஃபைனைட் லூப் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து உங்களோட மன பிரச்சனைகளுக்கு மனசை நீங்கள் ஆராய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கடைசியில் மனச்சோர்வை தவிர எதுவுமே நமக்கு நம்மக்கிட்ட மிஞ்சாது. அப்போ எதை நம்ம ஆராயறது அப்படிங்கிறது உங்கள் மனசில் வந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். எதை ஆராயறதுன்னா கண்ணுக்கு தெரிஞ்சதை தான் நம்ம ஆராய முடியும். நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, ஒன்று உடல், இன்னொன்று மனம். மனம் கண்ணுக்கு தெரியாது, உடம்பு வந்து கண்ணுக்கு தெரியும். அப்போ அந்த கண்ணுக்கு தெரிய விசிபிள் விசிபிள் அந்த எது விசிபிளாக இருக்கோ அந்த விசிபிள் மேட்டரை தான் வந்து நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அது மூலமாக வந்து ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் மனசு மூலமாக நம்மளோட சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸுக்கு சொல்யூஷன் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இது மாதிரி நம்ம ஃபர்தர் அடுத்தடுத்த கான்செப்ட்லாம் நம்ம நிறைய பார்ப்போம். Thank you.